திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரணம்.
ஐங்கரனே செஞ்சடையன் பரணே நீந்தால் சரணம்.
சண்முகக் கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலா போற்றி போற்றி.
கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா கார்த்திகை பாலா போற்றி, மாலை தாங்கிய தோளா போற்றி, கண்மதி போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது சுப்ரமணியபுஜங்கம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது.
பிரம்ம ஞானம்.
முருகப்பெருமானுடைய பறைசாற்றக்கூடிய பாடல்கள்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
12 பிரம்ம ஞானம் கிட்டும். ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணியபுஜங்கம். இதை நம்மளுக்கு தமிழாக்கம் செய்து கொடுத்தவர் AVR Krishnasamy Reddiar.
12.
Thiruchitrambalam. 12 பிரம்ம ஞானம் கிட்டும். வேதன் தலையில் குட்டிய கை, விண்ணவர் கோணை வாழ்த்தும் கை, வாதனை போக்கும் யமதண்டமதாய், வையம் தாங்கும் விளையாட்டாய், சாதனை கரியின் கைப்பற்றி தன்மத மடக்கும் நின்னுடைய காதல் கரங்கள் 12 கந்தா என்னை காத்திடுக. வேதன் தலையில் குட்டிய கை, விண்ணவர் கோணை வாழ்த்தும் கை, வாதனை போக்கும் யமதண்டமதாய், வையம் தாங்கும் விளையாட்டாய், சாதனை கரியின் கைப்பற்றி தன்மத மடக்கும் நின்னுடைய காதல் கரங்கள் 12 கந்தா என்னை காத்திடுக, கந்தா என்னை காத்திடுக. இப்போ நாம் சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துருக்கிற விளக்கத்தில் போய் படிச்சுட்டு வருவோம்.
இந்த சுப்ரமணியபுஜங்கம் நேற்று யாரிடத்தில் போய் சொல்வேன் உனையன்றி துணை யார் அப்படின்னுட்டு கேட்டார். இன்றைக்கி நம்ம விட்ட இடத்துலேருந்து படிப்போம். மனக்கவலை எனும் ரோகம் சுமையாக அழுத்தும் உன்னை பாடும் பணியினை இடை புகுந்து தடுக்கும் அருட்பிச்சை கேட்கிறேன் தருக உன் கையால் அப்படின்னு சொல்கிறாரு.
பணியினை இடைபுகுந்து தடுக்கும் அருட்பிச்சை கேட்கிறேன் தருக கையால்.
இந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு அருட்பிச்சை கொடுத்தா மட்டும்தான் இதையெல்லாம் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு தடை இல்லாமல் இருக்கும். சொல்கிறார் பாருங்க, மனக்கவலை எனும் ரோகம் சுமையாக அழுத்தம், நம்மளுடைய நோய் இதெல்லாம் வந்து நம்மளை எதையும் செய்ய விடாமல் தடுக்கும். உன்னை பாடும் பணியினையும் இடை புகுந்து தடுக்கும். அருட்பிச்சை கேட்கிறேன் தருக உன் கையால். எளியோரின் புகலிடமே வருக நீ வல்லாய். காக்கை வலி, நீரிழிவு, சயம், குஷ்டம், மூலம், ஓயாத வயிற்று வலி, உன்மத்தம், காய்ச்சல், தீராத ரோகங்கள், பிசாசு பூதங்கள் உந்தன் நீர் அணிந்த உடனே காத வழி ஓடும்.
உந்தன் நீர் அணிந்த உடனே காத வழி ஓடும்.
பார்த்தீங்களா? எளியோரின், அதாவது ஏழ்மையில் இருக்கிறவங்க, எளியோரின் புகலிடமே வருக. உன்னை விட்டு அவங்களுக்கு வேற கதி கிடையாது. ஆகையினால நீ தான் எங்களுக்கு புகலிடம், நீ தான் எங்களுக்கு புகலிடம். காக்கை வலி, நீரிழிவு, சயம், குஷ்டம், மூலம், ஓயாத வயிற்று வலி, உன்மத்தம், காய்ச்சல், தீராத ரோகங்கள், பிசாசுகள், பூதங்கள் உந்தன் நீர் அணிந்து. இந்த மாதிரியான கொடுமையான வியாதிகள் இருக்குது.
உடனே
அதுக்கு மேலே பேய் பிசாசுன்னு அதெல்லாம் வேற தொல்லை இருக்குது. அதெல்லாம் உன்னுடைய திருநீரை அப்படி பூசின உடனே காத வழி ஓடும் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. ஆகையினால முருகப்பெருமானை நீங்கள் கேட்க முடியாதவங்க, வேலை மேலே இருக்கிறவங்க அதெல்லாம் பரவாயில்ல, கோயிலுக்கு போகும்போதாவது எடுத்து திருநீரை நல்லா நெத்தி நிறைய பூசுங்க. இந்த தொல்லையெல்லாம் உடனே காத வழி ஓடும் அப்படின்னுட்டு நம்ம ஆதிசங்கரர் சொல்கிறார். இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். மறுபடியும் இந்த பாடலை படிப்போம். வேதன் தலையில் குட்டிய கை, விண்ணவர் கோனை வாழ்த்தும் கை, வாதனை போக்கும் யமதண்டமதாய், வையம் தாங்கும் விளையாட்டாய், சாதனை கரியின் கைப்பற்றி தன்மதமடக்கும் நின்னுடைய காதல் கரங்கள் 12 கந்தா என்னை காத்திடுக, கந்தா என்னை காத்திடுக.
கந்தா என்னை காத்திடுக. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல்கள் எல்லாம் தினந்தோறும் பாடுங்க, பாடி வழிபாடு பண்ண. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. சென்னி நகர் சேவகா, அந்த செந்தில் நகர் சேவகா அப்படின்னு சொல்லி திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை, மேலே இதுக்கு மேல்பட்டு வினையே வாராது அப்படின்றாரு. ஆகையினால் அதையெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும்னு நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.